வணக்கம், nerupputhamizhan. இந்த தமிழ்மாநிலகாங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்குது. அது என்ன கட்சின்னு தான் எனக்கு தெரியல. ஐயா மூப்பனார் இருந்தார், அந்த கட்சி பேர் தானே. அப்போ ஏதோ சைக்கிள் சின்னம்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவா இதுவா என்னன்னு ஏதோ ஒன்றுங்க, ஏதோ ஒரு இளவு இருந்துட்டு போகுது. மூப்பனார் இந்தியாவினுடைய பிரதமராக்கப்படுவார் அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டவர், ஒரு பெரிய அரசியல் சாணக்கியன். இப்போ இன்னைக்கு காலங்களில் இந்த தஞ்சாவூர், அந்த மாயவரம், அந்த பக்கத்தில் இந்த தமிழ் மாநில காங்கிரஸில் அவங்க பையன் ஒருத்தர் இருக்கார், என்னென்ன மொச்சுக்கு மொச்சுக்குன்னு தின்னுக்கிட்டே இருப்பார். அவர் பேர் என்னப்பா, gkvasan. இந்த gkvasan ஒரு கவுன்சிலரை இந்த பகுதியில் வெற்றி பெற வைக்க முடியுமாங்க? ஒரே ஒரு கவுன்சிலருங்க, gkvasan நிறுத்தி ஒரு கவுன்சிலர். gkvasan தன்னைத்தானே அடமானம் வைத்து கொண்டு இப்போ என்ன பண்ணுறாப்புலன்னா, gkvasan வந்து புரோக்கர் வேலை செய்கிறாரு. யாருக்குன்னா அதிமுகவை கொண்டு போய் சேர்த்து விட்ற புரோக்கர் வேலையை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு எங்கிட்டாவது ஒரு எப்படியாவது ஒரு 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 எம்பியை கொடுத்துட்றாங்க. எம்பினா ஜெயிக்காத எம்பி. இவர் எலெக்ஷனே தேர்ந்தெடுத்தாலும் எலெக்ஷனுக்கு போனால் தோற்று போயிடுவாப்புல. அப்போ அதனால இவருக்கு ஒரு லோக்சபா எம்பி கிடைக்கும். அந்த ஒரு உருட்டுக்காக இவர் இது வரைக்கும் புரோக்கர் வேலை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. சரி, தான் அப்பா இருக்கும்போது 28 தொகுதி வென்றாரு, 18 தொகுதி வென்றாரு, ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தினாரு, எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அரசியலில் ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற சக்தியாக ஒரு காலத்தில் இருந்தார். ஆனால் இவர் என்னவாங்க இருக்கிறாரு? இவர் புரோக்கர் வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த இவரை பற்றி யாருக்காவது தெரியுமா? gkvasan சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தெரியுமா? ஏதோ என்னமோ நாராயணான்னு சொல்கிற அளவுக்கு கேவலமான ஒரு அரசியலை தமிழ்மாநிலகாங்கிரஸ் தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த மாமா வேலையை பார்த்துக்கிட்டு gkvasan அரசியல் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. என்ன என்னமோ நாராயணா, என்ன கொடுமையோ.